ஆட்சியின் சாதனையாக விளம்பரப்படுத்தப்பட்ட ஸ்டாலின் வெளிநாட்டு பயணம் தற்போது கடும் விமர்சனங்கள் எழுந்து உள்ளன. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் ஆகஸ்ட் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் செப்டம்பர் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரையிலான ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து அரசுமுறை பயணம் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக மேற்கொள்ளப்பட்டாலும் பல கடுமையான விமர்சனங்களை எழுப்பியுள்ளது. ஜெர்மனியில் கொலோன் பல்கலைக்கழக தமிழ்துறை நூலகத்திற்கு ஒன்று புள்ளி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் நிதி வழங்கியதாக ஸ்டாலின் அறிவித்தார். ஆனால் இந்த நிதியின் உண்மையான பயன்பாடு மற்றும் வெளிப்படைத்தன்மை குறித்து வெளிநாடு வாழ் தமிழர்கள் மத்தியில் சந்தேகங்கள் எழுந்துள்ளன. மூன்றாயிரத்து இருநூற்று ஓரு கோடி ரூபாய் முதலீடு மற்றும் ஆறாயிரத்து இருநூற்று ஐம்பது வேலை வாய்ப்புகளை ஈர்த்ததாக கூறப்பட்டாலும் மொத்தமாக பதினைந்தாயிரத்து ஐநூற்று பதினாறு கோடி ரூபாய் முதலீடு மற்றும் பதினேழாயிரத்து அறுநூற்று பதிமூன்று வேலை வாய்ப்புகள் பெறப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் இந்த ஒப்பந்தங்களின் நடைமுறை செயல்பாடு மற்றும் உண்மையான பலன்கள் குறித்து தெளிவான தகவல்கள் இல்லை. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி இந்த பயணத்தை குடும்ப முதலீடு என்று கேலி செய்து ஸ்டாலின் நாற்பது மாதங்களில் நான்கு வெளிநாட்டு பயணங்களில் முப்பத்து ஆறு ஒப்பந்தங்கள் மட்டுமே பெற்றதாகவும் தனது இரண்டாயிரத்து பத்தொன்பது பயணத்தில் நாற்பத்தி ஒரு ஒப்பந்தங்கள் பெற்றதாகவும் விமர்சித்தார். மேலும் ஸ்டாலின் ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு மோசமடைந்ததாகவும் விலைவாசி உயர்வு மக்களை பாதித்ததாகவும் குடும்ப அரசியல் முன்னிலைப்படுத்தப்பட்டதாகவும் இ பி எஸ் குற்றம் சாட்டினார். முந்தைய வெளிநாட்டு பயணங்களில் சைக்கிள் ஓட்டுதல் போன்ற நிகழ்வுகளுக்கு நேரம் செலவழித்ததாகவும் உண்மையான முதலீடுகள் ஈர்க்கப்படவில்லை என்றும் விமர்சனங்கள் எழுந்தன. இந்த பயணம் முதலீடுகளை அறிவித்திருந்தாலும் அவற்றின் நடைமுறை வெற்றி மற்றும் தமிழக மக்களுக்கு நேரடி பயன் குறித்து எழும் கேள்விகள் ஸ்டாலினின் ஆட்சியின் நம்பகத்தன்மையை சவாலுக்கு உட்படுத்துகின்றன.